தமிழகத்தின் போராளியே அப்படிங்கிற சொல்லை தமிழகத்தின் போராளியேன்னு போடுகின்ற பொழுது என் மனசுக்குள்ளே ஏகப்பட்ட வேதனைகள். இதை ஒரு குழந்தை பார்க்கின்ற பொழுது என்னாகும் அப்படின்னா, இப்படித்தான் தமிழகம் எழுதணும்னு நினைக்கல.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா நினைக்கிறேன்.
ஏன்னா பொது வழியில் வைக்கக்கூடிய பதாகையாக இருந்தாலும் சரி, பொது வழியில் வைக்கக்கூடிய சுவரொட்டிகளாக இருந்தாலும் சரி, அதை ஒவ்வொருடைய பார்வைக்கும் செல்லுகின்ற பொழுது அது Tamil சொற்களை Tamil எழுத்துக்களை எழுதுகின்ற பொழுது பிழையில்லாமல் எழுதணும் அல்லவா? எங்கும் Tamil, எதிலும் Tamil என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருந்துவிட்டால் நம்முடைய Tamil கண்டிப்பாக வாழும். ஏனென்று சொன்னால், மெடிக்கல் என்று சொல்லக்கூடிய சொல்லை மருந்தகம் என்று பயன்படுத்தினால் மிகச் சிறப்பாக இருக்கும் அல்லவா?
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்போ மருந்தகம் என்று வைக்க வேண்டியானே. தமிழன் மருந்தகம், முத்து மருந்தகம், நில ஒளி மருந்தகம், Tamil மருந்தகம் போட வேண்டியானே. எதுக்கு ஏன் இப்படி Tamil மெடிக்கல் ஏன் போடுறீங்க?
Tamil அர்த்தம் என்னன்னா, நெறைய பேருக்கு தெரியல.
அதற்கு என்ன காரணம் என்றால், பள்ளிக்கூடங்களில் இந்த மாதிரியான பிறமொழி சொற்களுக்கு இணையான Tamil சொற்களை சொல்லிக் கொடுப்பதில்லை.
சொல்லிக் கொடுப்பதில்ல. India Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட இன்னைக்கு நிகழ்ச்சியில தமிழாசிரியர் கதிரவன் ஐயா அவர்கள் இணைந்திருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
உங்கள Tamil மொழி பற்றாளர்ன்னு சொன்னா மிகையாகாதுன்னு நெனைக்கிறேன். ஏன்னா நெறைய Tamil சொற்கள நீங்க வந்து பிழை திருத்தம் பண்றத தான் பார்த்து நாங்க நெறைய பார்த்துருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில நீங்க இப்ப இந்த ஒரு பர்ட்டிகுலரா இது ஒரு பயங்கரமா இருந்துச்சுப்பா. இந்த இந்த ஒரு விஷயத்த நான் பார்த்தேன். பயங்கரமா ஒரு மாரி ராத்திரி ஃபுல்லா தூக்கமே வரலையா? பயங்கரமா இருந்துச்சு. இப்படி இப்படி ஒண்ணு பண்ட்டானுங்கப்பா அப்படின்ற மாரி ஏதாவது இருக்கா?
அந்த சொல்லை பார்க்கின்ற பொழுது என் மனசுக்குள்ளே ஒரு நெருடல் ஏற்பட்டது. என்ன நெருடல்னா, தமிழகத்தின் போராளியே அப்படிங்கிற சொல்லை தமிழகத்தின் போராளியேன்னு போடுகின்ற பொழுது என் மனசுக்குள்ளே ஏகப்பட்ட வேதனைகள்.
கண்டிப்பா. ஓ!
உண்மையாகவே சொல்லணும்னா, தமிழகம் என்று சொல்லக்கூடிய சொல்லு அழகான Tamil சொல்.
கண்டிப்பா.
அது எப்படி திமிழகமாக மாற்றினார்கள் தெரியல. த என்பது தீயாக மாறியிருக்கிறது, த என்பது தீயாக மாறியிருக்கிறது. இதை பார்க்க வேண்டாமா? இதை ஒரு குழந்தை பார்க்கின்ற பொழுது என்னாகும் அப்படின்னா, இப்படித்தான் தமிழகம் எழுதணும்னு நினைக்கல.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா நினைக்கிறேன்.
ஏன்னா பொது வழியில் வைக்கக்கூடிய பதாகையாக இருந்தாலும் சரி, பொது வழியில் வைக்கக்கூடிய சுவரொட்டிகளாக இருந்தாலும் சரி, அதை ஒவ்வொருடைய பார்வைக்கும் செல்லுகின்ற பொழுது அது Tamil சொற்களை Tamil எழுத்துக்களை எழுதுகின்ற பொழுது பிழையில்லாமல் எழுதணும் அல்லவா?
கண்டிப்பா.
அப்போ பிழையோடு எழுதினால் இதுதான் சரி என்று ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் மொழிக்கு சிதையாதா?
கண்டிப்பா ஆகும்.
கண்டிப்பாக சிதையும்ல.
கண்டிப்பா.
அப்போ அந்த அந்த செயல்பாட்டில் தான் நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படியாவது பெயர் பலகைகள் அனைத்தும் தமிழில் வந்து விடாதா, பிழை இல்லாத ஒரு தமிழை நம்ம எழுதிவிட முடியாதா என்ற ஒரு ஆதங்கத்தோடு தான், அந்த எதிர்பார்ப்போடு தான் என்னுடைய Kalvisalai பயணம் சென்று கொண்டிருக்கிறது. யூடியூப் வலைதளத்தில் 1500 காணொலிகள் போட்டிருக்கிறேன்.
மகிழ்ச்சி.
இது முழுக்க முழுக்க Tamil சார்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம், Tamil சார்ந்து வரக்கூடிய ஒரு அருமையான செய்தி. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கும் Tamil, எதிலும் Tamil என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருந்துவிட்டால் நம்முடைய Tamil கண்டிப்பாக வாழும். ஏனென்று சொன்னால், கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய கன்னடர் தமிழை பேசுவாரா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
தமிழில் பெயர் பலகை வைப்பாரா? வைக்க மாட்டார்.
இல்ல, வைக்க மாட்டாங்க.
ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு தெலுங்கர் Tamil பெயரை அங்கே வைப்பாரா? வைக்க மாட்டார்.
வைக்க மாட்டாங்க.
நான் மட்டும் ஏன் அந்த பெயர் பலகை, நான் மட்டும் ஏன் அந்த பெயர் பலகைகளில் ஆங்கிலத்தையோ இல்லை மற்ற மொழிகளையோ திணிக்க வேண்டும்?
கரெக்ட்.
இப்போ தமிழன் மெடிக்கல்னு போடுறீங்க, ஏன் போடுறீங்க?
கரெக்ட்.
தமிழ இன் தமிழன் மேடி இக்கல் ஏன் போடுறீங்க?
கரெக்ட்.
அதுக்கு TAMIZKJN போட்டு TAMILAN அல்லது TAMIZKJN போட்டு தமிழன் போட்டு MEDICALS medicals போட வேண்டியானே.
ஆமா. ம். ஆமா. கண்டிப்பா.
அது எதற்கு ஆங்கிலத்தையும் தமிழையும் கலக்கிறீர்கள்? ஏன் தங்கிலீஷாக பயன்படுத்துகிறீர்கள்?
மருத்துவத்தில தான் இது மருந்துகள்ல தான் கலப்படம் இருக்குன்னு பார்த்தா, பேர் எழுதுறதுலயே கலப்படம் இருக்குன்றீங்க.
பெயரிலும் கலப்படம் இருக்கிறது. கலப்படம் எதில் வைக்கணுங்கிற விதி வேண்டாமா?
<laughs> கண்டிப்பா.
அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது மெடிக்கல் என்று சொல்லக்கூடிய சொல்லை மருந்தகம் என்று பயன்படுத்தினால் மிகச் சிறப்பாக இருக்கும் அல்லவா?
கண்டிப்பா.
அப்போ மருந்தகம் என்று வைக்க வேண்டியானே. தமிழன் மருந்தகம், முத்து மருந்தகம், நில ஒளி மருந்தகம், Tamil மருந்தகம் போட வேண்டியானே. எதுக்கு ஏன் இப்படி Tamil மெடிக்கல் ஏன் போடுறீங்க? ஃபேன்சி ஸ்டோர் போடுறீங்க, ஏன் போடுறீங்க? பே போட்டு இன்னு போட்டு சி போட்டு ஃபேன்சி ஸ்டோர், இசு போட்டு டோர் போட்டு ஏன் போடுறீங்க?
ம்.
அலங்கார வாணிப கழகம் போடலாம், அலங்கார வாணிப கடைன்னு போடலாம், அலங்கார வணிக கடைன்னு போடலாம், ஏதோ ஒன்று போட வேண்டியது.
இந்த சொற்கள் நெறைய பேருக்கு நீங்க நெறைய பேருக்கு இங்க தெரியலன்னு நெனைக்கிறேன். இப்ப நீங்க சொல்ற மாரி ஃபேன்சி ஸ்டோர்ன்றது தான் யூசுவலா அப்ப அது கூட Tamil அர்த்தம் என்னன்னா, நெறைய பேருக்கு தெரியல.
அதற்கு என்ன காரணம் என்றால், பள்ளிக்கூடங்களில் இந்த மாதிரியான பிறமொழி சொற்களுக்கு இணையான Tamil சொற்களை சொல்லிக் கொடுப்பதில்லை.
சொல்லிக் குடுப்பதில்ல.
பிறமொழி சொற்களுக்கு இணையான Tamil சொற்கள் பாடத்தில் இருக்கிறது, பாடத்தில் இருக்கிறது.
ஓ!
இருந்தாலும் அதை முறைப்படுத்தி வகைப்படுத்தி நயப்படுத்தி சொல்லிவிட்டால் குழந்தைகளுடைய மனதில் கண்டிப்பாக அது இடம்பெறும்.
ஓ! அப்ப ஆசிரியர்களுடைய நியமனமும் தமிழ்ல ரொம்ப ஆர்வமா இருக்கணும்.
ஆமாம்,
அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் Tamil பாடம் எடுக்கணும்னா, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம நெறைய Tamil ஆசிரியர்கள் இருக்காங்க அப்படின்னு நெனைக்கிறீங்களா?
இப்போ நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, அந்த இன்ட்ரெஸ்ட்டுங்கிற சொல்லே ஆங்கில சொல்லு தான்.
ஆமா. ஆமா.
அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்முடைய மொழியானது கலந்து பேசப்படுகிறது. அப்படி கலந்து பேசப்படுகின்ற பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் அது சிதையும்.
ஓகே.
இப்போ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா ஆர்வம், ஆர்வத்தோடு இருத்தல்.
கண்டிப்பா. ஆ, ஆர்வம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு தன்மைக்கு நாம் வந்துவிட்டோம் என்றால் நம்முடைய மொழி காலகாலத்துக்கும் அழியாது. நம்முடைய மொழி எப்பொழுதும் சிறப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளுக்கான Tamil மொழியை போதிக்க வேண்டும் என்றால் அடிப்படை கருத்துக்களை, அடிப்படை இலக்கண அறிவுகளை, அடிப்படை இலக்கண செய்திகளை நாம் கொடுத்தோம் என்றால் கண்டிப்பாக ஒவ்வொரு குழந்தையும் Tamil பற்றோடும் Tamil உணர்வோடும் வளரும். ஒரு பெயர் பலகையை பார்க்கிறது என்றால் இதில் பிழை இருக்கிறது என்பதை சுட்டி காட்டும். அப்படி சுட்டி காட்டிவிட்டால் அந்த குழந்தையானது Tamil மொழி மேலே பற்று வைத்திருக்கிறது என்று, பற்று வைத்திருக்கிறார் என்று பொருள்.
ஓகே. பிழைகள் இருக்க தான் செய்யும். அத கண்டுபிடிக்கிற திறன் நமக்குள்ள இருக்கான்றது தான் இப்ப கேள்வி.
இருக்கணும், இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுடைய கேள்வியாக மாறும்.
ஓகே. இதுக்காக நம்ம போய் எல்லா பலகை எழுதுற இடங்கள்லயும் தமிழாசிரியர்கள போயிட்டு எழுதுங்கன்னு சொல்ல முடியாது நம்மளால.
சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. அப்போ ஒவ்வொரு குழந்தையினுடைய மனதில் நம்ம விதைத்து விட்டோம் என்றால் பிழையை திருத்துவதற்கான வாய்ப்பையும் பிழையை கண்டுபிடிப்பதற்கான ஒரு திறனையும் வளர்ப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். அப்போ பள்ளிக்கூடங்களில் அனைத்து தமிழாசிரியர் பெருமக்களும் என்ன செய்ய வேண்டும் என்றால் முதலில் அடிப்படை இலக்கணத்தை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்கணும்.
கண்டிப்பா. ஆரம்பம் நம்ம ஆசிரியர்கள்ட்ட இருந்து அந்த ஆர்வம் வந்ததுன்னா, குழந்தைகளுக்கும் கண்டிப்பா அது போய் சென்றடையும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த ஆரம்பம் சொன்னீங்க, ஆரம்பம்ங்கிறதே வடமொழி சொல்லுதான்.
ஆமா. ஐயோ!
இப்போ அதுக்கு தொடக்கம் என்பது தொடக்கம் என்பது சரியான Tamil சொல். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், பேச்சு வழக்கில் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே.
எது
துடக்கம் ஆர் துவக்கம் 2ல எது ஐயா சரி?
இப்போ தொடக்கம் என்பது வேறு, துவக்கம் என்பது வேறு. துவக்கம் என்ற சொல்லானது வடமொழி சொல், தொடக்கம் என்பது சரியான Tamil சொல்.
ஓகே. தொடக்கம் தான் சரியான.
இப்போ தொடக்கப்பள்ளி அப்படி தான் போடணும், துவக்கப்பள்ளின்னு போடக்கூடாது.
கண்டிப்பா.
இப்போ தொடக்கம் என்பதால் அழகான Tamil. தொடங்குதல், தொட்டு தொட்டு ஆரம்பித்தல், தொட்டு ஆரம்பிப்பதால் அது தொடக்கம் என்று ஆனது.
ஆரம்பிக்கிறதுனால.
இப்போ தொடைன்னு சொல்கிறீங்க, தொடைன்னு ஏன் பேர் வச்சு?
ஆமா.
நம்முடைய இடைப்பகுதியையும் கால் பகுதியும் தொடுத்து இருப்பதால் தொடை.
துடை.
நம்முடைய இடைப்பகுதியையும் அந்த தொடை என்பது வேறு, தூடை தொடை என்பது வேறு, தொடை என்பது வேறு.
துடைனா கிளீன் பண்ற அது அது கிடையாதுங்களா?
துடைத்தல் அப்படிங்கிற பொருள் வேறு, துடைத்தல் துடைத்தல் என்பது பொருள் வேறு, தொடக்கம் என்பது பொருள் வேறு.
ஓகே. ஓகே. அப்படி வருது. துடையினோட நம்ம நிறுத்தல அந்த வேர்ட.
துடைனா துடை துடைத்து விடு அப்படி பொருளை குறிக்கும். தொடை என்றால் தொட்டு அணிதல். இப்போ தோடுன்னு ஏன் பேர் வந்துச்சு? தொட்டு அணிவதால் தோடு, தொடுப்பதால் தோடு.
அணிவதால் தோடு. ஓகே.
பூக்களை என்ன செய்வோம்? தொடுப்போம், சரிங்களா?
கண்டிப்பா.
அப்போ பூக்களை தொடுக்கின்ற பொழுது தொடுத்தல்.
தொடுத்தல்.
பூவை தொடுக்க வேண்டும், பூவை கட்டக்கூடாது. பூவை ஒன்றொன்றாக தொடுக்குது, பூவை ஒன்றொன்றாக தொடுத்தல். இதற்கு தான் மரபு வினைகள் வச்சான்.
தொடுத்தல். ஓகே.
பாயை பின்ன வேண்டும், கூடையை முடைய வேண்டும். இப்போ கூடை செய்தான் சொல்லக்கூடாது, கூடை முடைந்தான், பானை வளைந்தான்.
முடைந்தான். ஓ!
பார்த்தீங்களா எப்படி இப்படிலாம் வருது பாருங்க. அதே மாதிரி மரபு சொற்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன நினச்சிங்கன்னா, இப்போ கிளி என்ன செய்யும்? கிளி பேசும், கிளி கொஞ்சும்.
கிளி பேசும்.
நீங்கள் கிளி கத்தும்னு சொல்லக்கூடாது,
கத்தும் தான் சொல்ல வந்தேன்.
கத்தும்னு சொல்ல வந்தீங்க.
சொல்ல வந்திருக்கேன்.
கிளி கொஞ்சும், கிளி பேசும்.
பேசும்.
ஆந்தை ஆந்தை அலறும்.
அலறும்.
ஆந்தை அலறும், கிளி பேசும், குரங்கு அளப்பும்.
அளப்பும்.
குரங்கு அளப்பும், மாடு மாடு
கத்த தானே செய்யும்.
மாடு அழைக்கும்.
அழைக்கும்.
மா மாடு அழைக்கும்.
ஓ! அழைத்தல். ஆ.
சிங்கம்
கர்ஜிக்கும். கரெக்ட்டா?
சிங்கம் கர்ச்சிக்கும் அல்லது சிங்கம் முழங்கும்.
கரெக்ட்டா முழங்கும்.
சிங்கம் முழங்கும். புலி உருமும்.
புலி உருமும். ஓகே.
புலி உருமும்.
புலி பிராண்டும்னா அதோட செயல் அது.
கழுதை அதான் அதற்கென்று மரபு சொற்கள் இருக்கிறது. நீங்கள் புலி கர்ச்சிக்கும் சொல்லக்கூடாது.
புலி கடிச்சிருச்சு.
புலி உருமும்.
உருமும்.
பன்றி உருமும்.
உருமும்.
கழுதை
கதைக்கும்.
கனைக்கும்.
கனைக்கும்.
கழுதை கனைக்கும்.
கனைக்கும்.
அப்போ இந்த மாதிரியான மரபு சொற்கள் வருகின்ற பொழுது இதைத்தான் சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரியான ஆடாவடா சொல்லிக் கொடுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மரபு சொற்கள் எப்படி எப்படியெல்லாம் சொற்கள் சொல்லப்படுகின்றன என்பதை பள்ளிக்கூடங்கள் சொல்லிக் கொடுத்தார்கள் என்றால் மிகச்சிறப்பாக இருக்கும். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ யானை நிறையா யானைகள் இருக்குது, அதை எப்படி சொல்லுவோம்?
யானை கூட்டமாக நின்று கொண்டிருந்தது.
அவ்வளோதான், யானை கூட்டம்.
கூட்டம்.
இப்போ அந்த யானையை அடைக்கக்கூடிய இடம், யானையை நிப்பாட்டக்கூடிய இடம் யானை கூடம்.
கூடம், கூடாரம்.
குதிரை குதிரை
குதிரை கொட்டில்.
கொட்டில். மாடு
மந்தை.
தொழுவம்.
ஓ! தொழுவம். யா.
ஆடு மந்தை.
மந்தை தான் ஆடு. ஓகே.
ஆட்டு ஆட்டு ஆட்டுப்பட்டி.
ஆட்டுப்பட்டி.
ஆடுகளை எல்லாம் அடைக்கக்கூடியதற்கு ஆட்டுப்பட்டி என்று பெயர். அப்போ ஒவ்வொன்றுக்கும் மரபு சொற்கள் இருக்கின்ற பொழுது இந்த மரபு சொற்களை எல்லாம் சரியான முறையில் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தோம் என்றால் கண்டிப்பாக தமிழில் இருக்கக்கூடிய அனைத்து ஆழ்ந்த புலமைகளையும் என்ன செய்யலாம், நாம் தெரிந்து கொள்ளலாம்.
இப்ப இந்த மாதிரி போயிட்டு இதே Tamil சொற்கள பயன்படுத்தி நம்ம ஒரு கடையிலயோ, ஒரு பொருட்கள் வாங்கும்போதோ, இல்ல பொது இடத்துல ஏதாவது பொது இடங்கள்.
பொருட்கள் சொன்னீங்கல்ல, பொருட்கள் சொன்னீங்கல்ல, சொல்லக்கூடாது.
பொருட்கள் சொல்லக்கூடாது. பொருள்கள்.
பொருள்கள் அப்படின்னு சொல்லணும்.
<laughs> நாட்கள்.
நாட்கள் சொல்லக்கூடாது, நாள்கள் சொல்லணும்.
நாள்கள் தான் வரும்.
அப்போ நாட்கள் சொன்னால் என்ன பொருள் வருது?
நாட்கள்னு சொன்னா
என்ன பொருள் வருது? நாட்பட்ட கல்.
நாட்பட்ட கல். இந்த பனங்கல், அந்த தென்னங்கல்லுன்னு சொல்ற மாதிரியான கல்.
தென்னங்கல் பழங்கள் சொல்கிறோம், நாட்பட்ட கல்லாக மாறும். அப்போ நாள்கள் தான் சொல்லணும்.
ஓகே.
நாள் ஒருமை, நாள்கள் பன்மை. இப்போ ஆள்கள் சொல்கிறீங்கல்ல, ஆட்கள் தானே சொல்லுவீங்க.
ஆமா. ஆட்கள் கரெக்ட் சரியா?
ஆட்கள் என்பது தவறு.
தவறு.
ஆட்கள் சொன்னீங்கன்னா ஆட்டக்கூடிய கல்லுங்கிற பொருளை குறிக்கும்.
ஓ!
ஆள்கள் என்பதுதான் சரி. இப்போ ஆள் என்றாலே என்ன பொருள் வருது? ஆள் என்ன என்ன பொருள் அது?
ஆள் என்றால் ஆள்பவனா?
ஆள்பவன்.
ஆள்பவன்.
ஆள்பவன். ஆள் என்றால் ஆள்பவன்.
ஆள்பவன்.
ஆள் என்பது என்ன சொல்?
அது Tamil சொல் இல்லையா?
Tamil சொல்லுதான், அழகான Tamil சொல்லுதான்.
<laughs>
ஆள் என்பது என்ன சொல்? பெயர் சொல்லா, வினை சொல்லா, இடை சொல்லா, உரி சொல்லா என்று சொல்லுகின்ற போது சொல்கிற பார்த்தீங்களா? அப்போ ஆள் என்பது என்ன சொல்?
ஆமா.
அது
தெரியலையே. ஆளு.
ஆள் என்பது கட்டளை சொல்.
கட்டளை சொல். ஓகே.
இப்போ நாட்டை ஆள், அப்போ நாட்டை ஆள்னா ஆண்டுகொள், நாட்டை ஆண்டு விடு அப்படி சொல்கிறோமா?
கட்டளையிடுறோம்.
அப்போ அந்த அடிப்படையில் சொல்லுகின்ற பொழுது ஆள் என்பது ஒரு கட்டளை சொல்லாக வரக்கூடியது.
கண்டிப்பா.
அப்போ கட்டளை சொல்லு வருகின்ற பொழுது, அது கட்டளை சொல்லாக வருகின்ற பொழுது ஆள்களும் போட தேவையில்லை, ஆட்களும் போட தேவையில்லை. இப்போ ஆள் என்றாலே போதுமானது. ஆள்கள் போட்டுக்கிட்டோம் நம்ம. ஆள் என்பது உயர்திணை, கல் என்பது அக்ரணிக்கு வரக்கூடியது.
ஓகே.
நம்ம என்ன செஞ்சோம்? விரவு சொல்லாக பயன்படுத்துவதன் காரணமாக ஆட்கள், ஆள்கள் என்பதை ஆட்கள் என்று போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை ஏற்றுக்கொண்டுக்கிட்டோம், அவ்வளோதான். அப்போ ஆட்கள் என்று சொல்வதை காட்டிலும் ஆள்கள் என்று சொன்னாலே போதுமானது.
கண்டிப்பா. அதே மாதிரி இப்ப Tamil சொற்கள்லாம் வந்துட்டு குழந்தைகளுக்கெல்லாம் இப்ப வர்ற ஜெனரேஷன்ல இருக்கிற தாய்மார்கள், பேரண்ட்ஸ், பெற்றோர்கள்லாம் வந்துட்டு, இப்ப தன்னுடைய குழந்தைகளுக்கு வடமொழி சொற்களும் இந்த இஸ்ஸு அந்த மாதிரியான சொற்கள்லாம் பயன்படுத்தி, எழுத்துக்கள பயன்படுத்தி அதிகமா Tamil அதுதான் Tamil சொற்கள், Tamil பெயர்கள்னு நெனச்சுக்கிட்டு அவங்களுக்கு வடமொழி சொற்கள பயன்படுத்தி தான் நம்ம Tamil சொற்கள ஃபுல்லா பெயர் வைக்கிறோன்றதே தெரியாமலே வைக்கிறாங்கன்னு நெனைக்கிறீங்களா?
வடமொழி சொற்களுக்கும் Tamil சொற்களுக்கும் ஒரு வேறுபாடு இருக்குது. என்ன வேறுபாடு அப்படின்னா, நம்முடைய Tamil சொற்களை பிரித்தால் பொருள் இருக்கும்,
ஓகே.
பிறமொழி சொற்களை பிரித்தால் பொருள் இருக்காது. இப்போ வடமொழி சொல் சொல்லுவோமா? இப்போ அலங்காரம் சொல்லுங்கள், அலங்காரம்.
அலங்காரம்.
அலங்காரம் Tamil சொல்ல கிடையாது. அலங்காரம் என்பது பொண்ணு அலங்காரம் பண்ணி கூட்டி வரேன்னு சொல்கிறீங்கல்ல, பொண்ணு அலங்காரம் பண்ணி கூட்டி வரீங்கன்னா அலங்கோலம் பண்ணி கூட்டி வரீங்க பொருள்.
பொண்ணு அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வாங்க. மணமேடை. <laughs> ஆமா.
இப்போ அலங்காரம் என்று சொன்னால் அலங்கு, என்ன அலங்கு?
ஓ!
காரம். என்ன காரம்? காரம் என்றால் உரப்புங்கிற பொருளை குறிக்கும்.
காரமா. ஆமா.
உரைக்குது, காரமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ அலங்குனா அலங்கோல், அலங்கோலம், கோலம், அலங்கோலம். அப்போ அலங்காரம், அலங்கு கூட்டல் காரம், அலங்கு கூட்டல் ஓரம். அப்போ பிரித்தால் கண்டமணிக்கு பொருள் போகுது. அதற்கு அழகான Tamil சொல் ஒப்பனை.
ஒப்பனை.
ஒப்பிட்டு சொல்வதால், ஒப்புமைப்படுத்துவதால். அப்போ ஒப்பிட்டு சொல்லுவதால், ஒப்புமைப்படுத்துவதால் ஒப்பனையாக வருகிறது. ஒப்பனை என்றால் மேக்கப் சொல்கிறீங்கல்ல, அந்த ஒப்பனை என்றால் அதற்கு அலங்காரம் என்று பொருள்.
கண்டிப்பா.
இப்போ அபிஷேகம்ங்கிறீங்க, ஆராதனைங்கிறீங்க.
அபிஷேகம். ஆமா.
அபிஷேகத்தை பிரிங்க,
அபிஷேகம். ஒண்ணும் பொருள் இல்ல.
என்ன பொருள் இல்லை. ஆராதனை பிரிங்க, ஆராய் அதனை என்னடா ஆராதனை சரிங்க, பொருள்.
ஆமா. வரல, பொருள் வரல.
இப்போ அபிஷேக ஆராதனை அப்படிங்கிறதுக்கு அழகான Tamil சொல் வழிபாடு.
வழிபாடு.
வழிபாடுனா வழிபாடு, பாடுனா பாடுதலை.
வழிபாடு. பாடு என்பது
பாடு என்றால் பாடுதல் என்ற பொருள் வராது. பாடு என்றால் படுதல்ங்கிற பொருள் வரும்.
எந்த பொருளோட சேருதோ அதோடைய தன்மை மாறுது.
சேர், ஆமாம். அப்போ வழிபடுதல், வழிபடுதல் என்று சொல்லக்கூடிய படு பாடாக மாறுகிறது.
வழிபடுதல்.
படு பாடாக மாறினால் அதற்கு இலக்கண விதி என்ன தெரியுமா? முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர்.
ஓ!
கெடு என்பது கேடாக மாறுகிறது. கெட்டதுலேருந்து தான் கேடு வருது.
ம்.
அப்போ படு என்று சொல்லக்கூடிய படுத்தல் என்று சொல்லக்கூடிய தன்மையில் தான் பாடு என்று சொல்லாது ஒரு பாடு என்று சொன்னாலும் உருப்பெறுகிறது. இப்போ பாடு என்பதனால் வழி வழியாக பின்பற்றுதல். அப்போ பாடு என்றால் பின்பற்றுதல்.
வழிபாடு.
இப்போ வழிபாடு, வழிபடக்கூடிய தன்மையை உருவாக்குதல்.
பின்பற்றுதல். உருவாக்கு.
அப்போ அபிஷேக ஆராதனை என்றால் வழிபாடு என்று பொருள்படும். இப்போ பாடு என்ற சொல்லானது பல இடங்களில் மாறுபடும். எப்படி கேட்குறீங்களா? இப்போ பாட்டின்னு சொல்கிறீங்க, பாட்டி, பாடு கூட்டல் ஆட்டி பாட்டி,
பாட்டி. பாட்டி.
பாடு கூட்டல் ஆட்டி பாட்டி.
பாடு கூட்டல் ஆட்டி.
இப்போ பாடு என்ற சொல்லானது எதை தரும் என்றால் உழைப்புங்கிற பொருளை கொடுக்கும். நான் படாத பாடு படுறேன் வைக்கிறாங்களே, இப்போ படாத பாடு படுறேன் அப்படின்னா பாடு என்றால் உழைப்புங்கிற பொருள் வரும்.
ஆமா, ஆமா. சொல்லி
அப்போ பாடு என்றால் உழைப்பை தினந்தோறும் ஆட்டிக்கொண்டே இருப்பதால், உழைப்பை தினந்தோறும் ஆளுமை செய்வதால் பாடு கூட்டல் ஆட்டி பாட்டி என்றான். அப்போ ஆட்டி என்பது ஆளக்கூடிய தன்மை, உழைப்பை ஆளக்கூடிய தன்மை. அப்போ பாட்டி என்பவள் உழைப்பை ஆதாரமாக கொண்டவளாக இருப்பதால் இதற்கு பாட்டி என்று பெயரானது. இப்போ ஆமாம், தாத்தான்னு சொன்னீங்கல்ல, தாத்தான்னு என் பேர் வந்துச்சு,
பாட்டிக்கே நல்ல விளக்கம் குடுத்துரு. தாத்தா. ஏதாவது கேட்ட உடனே தருவாருன்னு நெனைக்கிறேன். அதனால தாத்தான்னு <laughs> அதனால தாத்தா.
கேட்ட உடனே தருவார் என்று சொல்லுது. இப்போ அம்மாவுடைய அப்பாவையும் தாத்தா என்று சொல்கிறீர்கள், அப்பாவுடைய அப்பாவையும் தாத்தா என்று சொல்கிறீர்கள்.
ஆமா. தாத்தான்னு சொல்லுவோம்.
அப்போ தாத்தா என்று ஏன் பேர் வந்ததுன்னா, தந்தையின் தந்தை,
ஓ! தந்தையின் தந்தை.
த த தாத்தா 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 தாத்தான்னு வந்துருச்சு.
தாத்தா.
அப்போ தந்தையின் தந்தை தாத்தா, உழைப்பை ஆட்டுவதால் பாட்டி, அப்பத்தான் சொல்கிறாங்கல்ல, அப்பாவுடைய ஆத்தா அப்பத்தா.
அப்பத்தா. அப்பத்தா.
உங்கள் அம்மா உங்கள் அப்பாவுடைய அம்மா அப்பத்தான் தான் சொல்லுவீங்க.
அதுக்கு ஆமாமா. அதுக்கு பொருள் பிரிச்ச உடனே டக்குன்னு வந்துருது. அப்பா, அப்பத்தா.
அப்பாவின் ஆத்தா அப்பத்தா. ஆயா சொல்கிறோம்.
ஆமா.
ஆய் என்றால் அம்மா, அம்மாயின்னு சொல்லுவாங்க, அம்மாச்சின்னு சொல்லுவாங்க.
அம்மா. அம்மாயி சொல்லியிருக்காங்க.
அப்போ அம்மாவின் அம்மா அம்மாயி, அம்மாவின் அம்மா ஆய் அம்மாயி, அம்மா ஆட்சி, அம்மாவினுடைய ஆட்சியாக இருக்கக்கூடியவள், அம்மாவை தோற்றுவித்தவள், அப்போ அம்மாட்சி அப்படின்னு.
அம்மாயி. ஆ.
அப்போ ஆயா, ஆய் என்றாலே அன்றைய காலகட்டங்களில் இலக்கியங்களில் ஆய் என்றாலே அன்னை என்று பொருள்படும். இப்போ நற்றாய் சொல்கிறோம், நல்ல தாய் அப்படி பொருள்.
நல்ல தாய்.
சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் ஆய் என்று சொல்லக்கூடிய சொல்லானது அழகான தமிழ்ச்சொல்.
ஆய் அன்றீரன் இதெல்லாம் சொல்லுவாங்க. கடையில் வள்ளல்களில் ஆய் அன்றீரன்லாம் சொல்லுவாங்க.
ஓகே.
அப்போ ஆய் என்றாலே அன்னை என்று பொருள்படும், சரிங்களா?
ஆ என்றால் அன்னை என்று பொருள்.
ஆமாம். இதே மாதிரி உறவு முறை பெயர்களில் நிறைய சொற்கள் இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ மாமான்னு சொல்கிறீங்கல்ல, மாமான்னு ஏன் பேர் வந்துச்சு?
மாமா. மா என்றால் பெரிய.
மா என்றால் பெரிய அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழியில் வரக்கூடிய ஒன்று. இப்போ பெரிய பெரிய அப்படி தான் வரும். மாமா அப்படின்னா பெரிய பெரிய, ஓரெழுத்து ஒரு மொழியில் சால ஒரு தவ நனி கடி கூர் களி மா தடை என்று சொல்லி உரிச்சொல் தொடரில் வரக்கூடிய ஒன்று.
ஓகே.
அப்போ உரிச்சொல் தொடரில் வருகின்ற போது மா என்பது பெரிய அப்படிங்கிற பொருளை வரக்கூடிய ஒன்று. அப்போ மா என்றால் இந்த இடத்துல பெரியங்க பொருள் வருது. ஆனால் இங்கே பெரியங்கிற பொருளை என்ன செய்யக்கூடாது, இங்கே மாமாவுக்கு கொண்டு வரக்கூடாது. எப்படி தான் கொண்டு வரணும்?
ஓ!
மாமாவுக்கு இப்போ மாமான்னு ஏன் பேர் சொன்னோம் அப்படின்னா, உங்கள் அம்மா இருக்காங்க, உங்கள் அம்மாவோட அண்ணனை எப்படி கூப்பிடுவீங்க?
ஆமா. மாமா தான் சொல்றோம்.
ஆமாம், மாமான்னு சொல்லுவீங்க. அம்மாவுடைய அண்ணனை ஒரு காலகட்டத்தில் எப்படி கூப்பிட்டாங்கன்னா அம்மான்.
அம்மான்.
அம்மா, எங்கள் அம்மா வரேன், வாங்க அம்மா, வணக்கம் அம்மா, கேட்டிருப்பீங்க.
ஓ!
வாங்க அம்மா, என்னம்மா நல்லா இருக்கீங்களா அம்மா அப்படி. அம்மான் என்றால் அன்றைய காலகட்டத்தில் மாமா.
அது விளக்கம் புரியாமலே கேட்டிருக்கோம்.
அம்மான், அம்மான் என்று சொல்லக்கூடிய சொல்லுது பேச்சு வழக்கில் அம்மான், மா மான், அம்மா மா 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 மாமா என்று வந்திருக்கு. அப்போ அம்மாவுடைய அண்ணனையோ தம்பியையோ மாமா என்று அழைப்பது மிக சிறப்பாக இருக்கக்கூடியது. இப்போ அத்தைன்னு ஏன் சொன்னாங்க? அத்தைன்னு ஏன் பேர் வந்துச்சு?
அத்தை, அத்தையே ஒரு புதுசா தான் இருக்கு. <chuckles> அத்தைக்கு ஐடியா எதுவும் தெரியல.
அத்தைன்னு ஏன் பேர் வந்துச்சு? தெரியலை, தெரியலை. அத்தனைக்கும் உறவாக இருக்கக்கூடியவள் அத்தை, அவ்வளவுதான்.
சிம்பிளா இருக்கு.
அத்தனை
ஆனா
உறவுகளுக்கும் பாசமாக இருக்கக்கூடியவள் அத்தை. அதாவது தன்னுடைய கணவனுடைய தன்னுடைய கணவனுடைய அக்காவையோ தங்கையவோ அத்தைன்னு சொல்கிறோம். இப்போ அத்தைன்னு எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அண்ணனுடைய தங்கையவோ இல்லை தம்பியினுடைய அக்காவையோ பிற அந்த குழந்தையானது அத்தை என்று சொல்கிறது.
அக்கா.
அப்போ தன்னுடைய தம்பி மகன் வந்திருக்கிறான், என்னுடைய அண்ணன் மகன் வந்திருக்கிறார் என்ற உணர்வு யாரிடம் இருக்கும் என்றால் அத்தையிடம்தான் இருக்கும்.
அத்தை.
அப்போ அத்தனை உறவுகளுக்கும் உறவுகளாக இருப்பதால் அத்தை என்று பெயர் இருந்தது.
மாமியாருக்கு அத்தைன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு ஏதாவது மாமியாருக்கு தனி பொருள் இருக்கு.
அது மாமியார் என்று சொல்லக்கூடிய, மாமி என்று சொல்லக்கூடிய சொல்லு வடமொழி சொல்.
வடமொழி சொல் உள்ள வந்துருச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
<chuckles>
மாமி என்று சொல்லக்கூடிய சொல்லு
ஓகே.
மாமி என்று சொல்லக்கூடிய சொல்லானது வடமொழி சொல்லாக இருக்கிறது. மாமியார் அப்படிங்கிறது அது வேறு வேறு செய்தியில் போகக்கூடிய ஒன்று.
ஓகே.
மாமனார் மாமியாரோ, மாமன் கூட்டலார் மாமனார், மாமி கூட்டலார் மாமியார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார்.
சிம்பிளா அது முடிஞ்சிருச்சு.
அத்தைமார், அத்தைமார், மாமன்மார், அவ்வளோதான்.
அதுதான் சரியான சொல்.
அது சரியான Tamil சொல். மாமியார் மாமனார் அப்படிங்கிறது காட்டிலும் மாமன்மார். இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
இல்ல, இன்னும் ஆகல.
இன்னும் ஆகலை, சீக்கிரம் ஆயிரும்.
அத்தைமார், மாமன்மார் வந்து நான் தேடிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
<chuckles>
திருமண அழைப்புதல்களில் போடுகின்ற பொழுது நீங்கள் எப்படி போடுவீங்கன்னா தாய்மாமன்கள்
தாய் மாமன்கள். ஆமா, கண்டிப்பா.
போடுவீங்கல்ல, பெரியப்பாக்கள் போடுவீங்க, சித்தப்பாக்கள் போடுவீங்கல்ல, போடக்கூடாது.
பெரியப்பாக்கள் போடுறாங்க, பார்த்துருக்கேன். ஆமா.
எப்படி போடுறோம்னா தாய்மாமன் மார்.
ஓ!
ஏன்னா கல்விதிங்கிறது அக்ரிணிக்கெலாம் வரக்கூடாது. ஆடுகள், மாடுகள், கோழிகள். நீங்கள் தாய்மாமன்கள் உயர்திணையில், உயர்திணைக்கு போய் எப்படி கல் போடுவீங்க? அப்போ தாய்மாமன்கள் போடக்கூடாது. தாய்மாமன் மார், பெரியப்பா மார், சித்தப்பா மார், மழலைகள் போடக்கூடாது. மழலையர், குழந்தைகள், சுட்டி குழந்தைகள் போடக்கூடாது.
மழலையர் போடக்கூடாது.
சுட்டி குழந்தைகள் போடக்கூடாது. சுட்டி குழந்தையர்.
குழந்தையர்.
ஆமாம். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் அவங்கள்ட்ட.
கண்டிப்பா.
ஆண் ஒருமை, அதுக்கு பன்மை
ஆமா. பெண், பெண்மையா?
இல்லை இல்லை, ஆண் ஒருமை, அதற்கு பன்மை
ஒருமை. ஆண்கள் மொத்தமா சொல்லணும்.
பெண் ஒருமை, அதற்கு பன்மை சொல்லக்கூடாது.
ஆமா. பெண்கள் சொல்லக்கூடாதா?
ஆமாம், ஆண்கள் என்பது தவறு, பெண்கள் என்பது தவறு.
ஆண்கள் தானே ஆண்டாண்டு காலமா நம்ம ஆண்களை ஆண்கள் தானே சொல்றோம்.
ஆண்கள் என்பது தவறு, பெண்கள் என்பதும் தவறு. ஆண்கள்னு சொல்லக்கூடாது, பெண்கள்னு சொல்லக்கூடாது.
வேற நம்ம எப்படி சொல்றோம் அத?
எப்படி சொல்லணும்னு சொல்லிடுவோமா?
கண்டிப்பா.
சரி. ஆண் என்பது ஒருமை, ஆண்கள் அப்படி போட்டோம்னா ஆண் என்பது உயர்திணை.
ஓகே.
உயர்திணை சொற்களுக்கு என்ன செய்யக்கூடாது? கல்விதி வரக்கூடாது. இப்போ ஆடு ஒருமை, ஆடுகள் பன்மை.
ஆடுகள் பன்மை.
ஆடு ஒருமை, ஆடுகள் பன்மை. மாடு ஒருமை, மாடுகள் பன்மை.
பன்மை.
அப்போ அக்கிரணி சொற்களுக்கு தான் என்ன செய்யறோம்? கல்விதி பயன்படுத்துகிறோம்.
ஓகே.
அப்போ உயர்திணை சொற்களுக்கு என்ன செய்யக்கூடாது? கல்விதி பயன்படுத்தக்கூடாது.
கல் பயன்படுத்தக்கூடாது.
ஏன்னா கல்லோடு சிவனும் அவ்வியர் பெயரே கொள்வழி உடைய பலவரி சொற்களின் தொல்காப்பியம் சொல்லுது.
அதோடைய விளக்கம் சொல்லிடுறீங்களா?
ஆமாம், கல்லோடு சிவனும்னா கல் என்று சொல்லக்கூடிய முடியக்கூடிய எந்த ஒரு சொற்களும் உயர்திணைக்கு பொருந்தாது,
ஓகே.
அக்ரிணைக்கு மட்டும்தான் பொருந்தும் என்று தொல்காப்பிய நூற்பா சொல்லுகின்றது.
ஆட்கள் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஆள்கள்னு சொல்லணும்னு சொல்றீங்க.
சொல்கிறோம். அதே மாதிரி ஆண்கள் சொல்லக்கூடாது, பெண்கள் சொல்லக்கூடாது. ஆண் என்றால் ஆண் என்று ஆண் ஒருமை, ஆண்கள் சொல்லக்கூடாது. ஆண் ஒருமை, ஆடவர் பன்மை.
ஆடவர்.
பெண் ஒருமை, பெண்டீர் பன்மை.
பெண்டீர்.
பெண்டீர்.
ஓகே.
உண்டி சுருக்குதல் பெண்டீர் கழகுங்கிறேன். உண்டினா உணவு, உணவு சுருக்குதல் பெண்டிற்கு அழகு.
உணவு.
உண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகு தான் நினச்சிருப்பீங்க.
ஆமா.
உண்டின்னு சொல்லக்கூடாது. பண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகு. பண்டி என்றால் வயிறு என்று பொருள்படும்.
பண்டினா வயிறு.
வயிறை சுருக்குதல் பெண்டிற்கு அழகு. நம்ம என்ன பண்ணிட்டோம்? உணவை சுருக்குவது பெண்டிற்கு அழகுன்னு நினச்சிட்டோம். இப்போ உண்டி என்ற சொல்லு, உண்டி என்று சொல்வதற்கு பதிலாக பண்டி என்று சொல்ல வேண்டும்.
ஆமா.
பண்டி என்று தான் ஔவையார் குறிப்பிட்டிருக்கிறார். பேச்சு வழக்கில் மருவி என்ன ஆகிப்போச்சு?
ஓகே.
உண்டிங்கிற ஆயிடுச்சு. உண்டி என்றால் உணவு அப்படின்னு பொருள் வரும்.
உண்டி என்ற உணவு. உணவை சுருக்குதல்.
மணிமேகலை காப்பியம் கூட என்ன சொல்லுதுன்னா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவோம், உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவோம்.
உயிர் கொடுத்தோர்.
அப்போ உண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகு அப்படின்னா தவறுது.
ஓ!
உண்டி என்பது இப்போ உண்டி சுருக்கு உணவை சுருக்குதல் பெண்டிற்கு அழகு, இப்போ ஆண்கள் உணவு பெருக்கணுமா, அப்படித்தானே பொருள் வரும்.
ஆமா. அதனால ஆமா. ஆமா.
அப்போ இங்கே என்ன வரும்னா உண்டி என்பதற்கு பதிலாக பண்டி என்று வர வேண்டும்.
பண்டி.
பண்டி என்றால் வயிறு, வயிறை சுருக்குதல் பெண்டிற்கு அழகு.
வயிற்றை சுருக்குதல்.
சில குழந்தை பெற்றவுடனே அவருக்கு வயிறு என்ன ஆகுது, சில நேரங்களில் அந்த மாதிரி ஆயிடுது, ஒரு பிரச்சனையாக வந்து விடுகிறது.
ஓகே.
அதுக்கு என்ன செய்யணும், அவருக்கு முறைப்படியான உணவையும் முறைப்படியான உடற்பயிற்சியும் செய்து கொண்டார்கள் என்றால் அந்த வயிறானது, அந்த பெண்ணுடைய உடல் உறுப்பானது மிகச்சிறப்பாக இருக்கும்.
பிரச்சனையாக மருத்துவ ரீதியா.
அப்போ பண்டி சுருக்குதல், வயிறை சுருக்குதல் பெண்டிற்கு அழகு. பெண்மையானவர் எப்படி இருக்கும் அப்படின்னா இடையை மெலிந்து இருக்க வேண்டும், ஒடுக்கமாறு.
உடுக்க மாரி சொல்றீங்க. ஓகே.
அப்போ பெண்டிற்கு அழகு இடுப்பு சுருக்குதல்.
இடுப்பு சுருக்குதல்.
ஆமாம், இடை, அந்த அந்த பெண் தள்ளிநடை நடந்து செல்கிறார், அவள் இடை அழகு சொல்கிறாங்கல்ல.
ஆமா.
அவர் பெண்ணிற்கு எது அழகை தரும் என்றால் அவருடைய இடையானது அழகை தரும். அப்போ இடை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால் மெல்லிய கொடியைப் போல இருக்க வேண்டும். கொடி போன்ற இடை உடையாள்.
மெல்லிய.
அப்போ கொடி போன்ற அழகான இடையை உடையாள் அப்படித்தான் இருக்கணும். அப்போ அது எதுக்காக சொன்னாலும் அப்படி இடுப்பை சுருக்கி கொண்டால் அந்த பெண் அழகாக இருப்பாள் என்பதை ஔவையார் சுட்டி காட்டியிருக்கின்றார்.
ஓ! இதுதான் பாடல் வரிகள்லயும் பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன் அடடா கண் பிரம்மன் கஞ்சனடி அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு நெனைக்கிறேன்.
பாட்டு வருது பார்த்தீங்களா? ஆமாம். அப்போ அந்த அடிப்படையில் இந்த மாதிரியான Tamil சொற்கள் வந்து ஒவ்வொரு சொல்லும், அதான் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவேங்கிறான் தொல்காப்பியம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்லுது. அதனால் வந்து எல்லா சொற்களையும் சரியான முறையில் உச்சரித்தோம் என்றால், எல்லா சொற்களையும் பயிற்றுவித்தோம் என்றால் மிக மிக சிறப்பாக இருக்கும். நான் கூட ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை தோறும் இலக்கண வகுப்பு இணைய வழி மூலமாக நடத்தி கொண்டு வருகிறேன்.
ஓகே.
Kalvisalai மூலமாக இலக்கண வகுப்பு நடத்திக்கிட்டு வர்றேன்.
கண்டிப்பா.
இது பல்வேறு வகைப்பட்ட மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொள்கிறார்கள்.
பொதுமக்களும்.
பொதுமக்களுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமை, ஒவ்வொரு புதன்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் வாரத்துக்கு 4 வகுப்புகள் இலக்கண வகுப்பாக நடத்திக்கிட்டு இருக்கேன். இலக்கணம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நடத்தி கொண்டிருக்கிறேன். இதில் பல மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். பலரும் Tamil புலமையோடு ஆண்டு வருகிறார்கள். பள்ளிக்கூட பணிகள் போக இந்த பணிகளும் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஓ! இப்ப நீங்க பொதுமக்களும் இந்த இந்த Tamil ஆர்வத்தில கலந்துக்கிறாங்கன்றது போது, இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து நமக்கு தமிழுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாவே இருக்கும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக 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 இருக்கும். இன்னும் ஒரு 3 வருடங்களில் அல்லது 3.5 வருடங்களில் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் Tamil மட்டும்தான் இருக்கும், Tamil மட்டும்தான் இருக்க வேண்டும்.
மகிழ்ச்சி. மகிழ்ச்சி.
எங்கும் Tamil, எதிலும் Tamil என்ற ஒரு அற்புதமான ஒரு சிந்தனை வர வேண்டும். ஆழ்ந்த சிந்தனை நமது மனதிலே, ஆழ்ந்த சிந்தனை நம்முடைய மனதிலே பாய வேண்டும். தமிழை வாழ வைப்பதற்கான வழியை உருவாக்குவதுதான் ஒவ்வொரு ஊடகங்களும் செய்ய வேண்டிய பணியாக எது இருக்க வேண்டும் என்றால் Tamil மொழி வளர்ச்சி பெற்று தான் இருக்க வேண்டும்.
வளர்ச்சி பற்றி.
ஊடகம் நினைத்தால் மட்டும்தான் தமிழை சிறப்பான முறையில் கொண்டு போக முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஊடகம் எல்லோரையும் சென்றடையும். அதை போல தமிழும் எல்லாரோடையும் சென்றடைய வேண்டும்.
யா.
தமிழ்நாட்டில் தமிழ்தான் இருக்க வேண்டும்.
கண்டிப்பா.
வேறு எந்த மொழியும் இருக்கலாம், ஆனால் சொல்லாட்சியாக தமிழாட்சியாக Tamil மட்டும்தான் இந்த உலகத்தில் நிலை பெற வேண்டும்.
உங்களோட பேசுனதுல நெறைய விஷயங்கள் வந்துட்டு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளுடைய நேயர்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ கண்டிப்பா இதே மாதிரி நெறைய பிழைகள நீங்க கண்டுபிடிச்சு, உங்கள மாதிரி இன்னும் நெறைய Tamil பற்றாளர்களோ, Tamil ஆசிரியர்களோ முன் வந்து அந்த குழந்தைகளுக்கு அந்த பிழைகளா இருக்கட்டும், நம்மள சுற்றி இருக்க சூழ்நிலைகள்ல நெறைய ஒரு ஒரு முன் வந்து நான் பண்றேன்ப்பா அப்படின்ற மாரி உங்கள மாதிரியே வரணும்னு நான் வரவேற்கிறேன், வேண்டிக்கிறேன். ஸோ நன்றி ஐயா. வணக்கம்.
வணக்கம் ஐயா, நன்றி.